Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கார்டனில் இந்த மிளகாய் செடி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு டைம் காட்டும் போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பூவாகவே காட்டியிருப்பேன். இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய் நிறைய வச்சுருக்கு பாருங்கள். மிளகாய் வந்து சூப்பராக வச்சுருக்கு. இது டக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குண்டு மல்லிப்பூ மாதிரியே தெரியும். மல்லிகைப்பூ மூட்டு மாதிரியே அழகாக குண்டு குண்டாக குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா காய். இது எங்கள் வீட்டுக்கு வரவங்க ஒரு சிலர் வந்து டக்குன்னு கவனிக்காமல் கேட்பாங்க, இது என்ன மல்லிகைப்பூ செடியா, ஏன் பூ பறிக்காமல் விட்ருக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. நல்லா தண்ணி ஊற்றினா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே வருது. இங்கே பாருங்க காய் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மாட்டேங்குது. இவ்வளோதான் சைஸே வருது, அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருது. இதில் ஒரே ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் பழம் வந்து நான் எடுத்துட்டேன். நம்ம வீட்டுக்கு தேவையான தேவைப்படும் போது 1-2 காய்கள் பறிப்பேன். பறிச்சுட்டு மீதி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பழுக்க விட்டுருவேன். பழுக்க விட்டுட்டு பழமாக எடுத்துருவோம். இதனோட பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். இதுதான் இதனோட பூ பாருங்கள். இது இவ்வளோதான் இதனோட பூ இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது, காரமும் இருக்குது, காரம் இருக்குது. நைட் டைமில் பார்த்தா கூட இது அப்படியே இந்த காய் மட்டும் ரொம்ப அழகாக தெரியும். இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா காய்கள் பறிக்கவே எனக்கு மனசு வராது. இது ஒரு மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கேட்குற மாதிரி அப்படி தான் இருக்குது. குண்டு மல்லி பூ பூத்து அப்படியே செடி நிறைய பூத்துருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதனோட இலைகள் கூட அப்படி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த வகையான ரகம் வந்து நான் இப்போ தான் வளர்த்துருக்கேன். இதுக்கான பேர் என்னென்னு எனக்கு தெரியல. டக்குன்னு யாராவது வந்தாங்கன்னா கவனிக்காமல் இது என்ன பூ இவ்வளோ பூத்துருக்கு பறிக்கலையா அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்துட்டு இது என்ன காய் செடியா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த மிளகாய் இருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எப்படி தெரியுது நீங்களே சொல்லுங்கள். குண்டு மல்லிப்பூ மாதிரி தானே தெரியுது. கமெண்ட் பண்ணுங்கள். கலர் மட்டும் பாருங்கள், கலரும் இதே கலர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீன் வரவே வராது. இந்த கலர் அப்படியே இருக்கும் போதே பார்த்திங்கன்னா சடனாக வந்து பார்த்திங்கன்னா பழம் பழுத்துரும். நம்ம மிளகாய் வந்து க்ரீன் கலரில் வரும்ல, அந்த கலர் வரவே வராது. அப்படியே டக்குன்னு இது மாதிரி பழமாயிரும். பழுக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா இதே கலர் அப்படியே தாங்க இருக்குது இந்த செடியில். இதனோட ரகம் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.